மக்களே வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான நாள், ஸ்பெஷலான வண்டி என் பக்கத்தில் இருக்குது. முதல்ல மேக்ஸிகேப் உலகத்துக்கு உங்கள் எல்லாத்தையும் வரவேற்கிறேன். நம்ம வந்து ரெகுலராக இந்த ஒம்பது சீட்டர்லேருந்து பன்னெண்டு சீட்டர் வரக்கூடிய வண்டிகளை வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் எல்லா வண்டிகளையும் நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான லக்ஸூரியஸான ஒரு வெஹிக்கிள் வந்து என் பக்கத்தில் இருக்குது. ஸோ டாட்டாலேருந்து வரக்கூடிய விங்கர் தான். ஆனால் இந்த விங்கரில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு விங்கர் நம்ம பார்த்துருப்போம், அது வந்து ஹை ரூஃப் வண்டியாக இருந்திருக்கும். ஆனால் இது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட் ரூஃபாக வரக்கூடிய ஒரு வண்டி. அதாவது பட்ஜெட் வைஸில் பார்த்தாலும் அந்த ஹை ரூஃபை விட இது வந்து காஸ்ட் கம்மியான ஒரு வண்டி. ஆனால் உள்ளே உட்காந்து போகிற பேசஞ்சர்ஸ்க்கு அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்ட்டு, லக்ஸூரினஸ்ஸு எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு வண்டியாக இருக்குது. இப்போ நார்மலாக ஒரு இனோவாவை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் கூட அதோட வீல் பேஸ் அப்படின்றது ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது எம்எம் வீல் பேஸ் தான் வந்து வரும். ஆனால் இந்த வண்டியோட வீல் பேஸ் அப்படின்றதே பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு எம்எம் வீல் பேஸ் அப்படின்றது வருது. நம்ம பார்த்துருப்போம்ல மேக்ஸி கேப் மார்க்கோ போலோ பஸ் எல்லாம் வந்து பார்த்துருப்போம். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு மூவாயிரத்தி முந்நூறு எம்எம் தான் வீல் பேஸ் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த பஸ்ஸுக்கு ஈக்குவலான ஒரு வீல் பேஸ் அப்படின்றது இந்த வண்டியில் நமக்கு கிடைக்குது. மூவாயிரத்தி இரநூறு எம்எம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெறும் நூறு எம்எம் இவ்வளோ தான் வந்து வீல் பேஸ் அப்படின்றது அந்த பஸ்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் கம்மியாக இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு நமக்கு வீல் பேஸ் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு லக்ஸூரியனஸ் உள்ளே உட்காந்து ட்ராவல் பண்ண போகிறவங்களுக்கு வந்து சொகுசு அப்படின்றது இந்த வண்டியில் வந்து கிடைக்கும். ஸோ அப்போது இந்த வண்டி எப்படி இருக்குது, என்ன விஷயங்கள்லாம் உள்ளே ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க, வெளியே என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வண்டியோட உள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டிக்கு வெளியே வந்து நம்ம பார்த்துட்டு உள்ளே போவோம். ஃப்ரண்ட் ஃபேஸியான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு டிசைன். இந்த விங்கர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாடலாக வந்து நார்த்தில் அவ்வளோ தூரம் சேல் ஆகிறதுக்கு ரீசனும் பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ரண்ட் ஃபேஸியா தான். அந்த மாதிரி ஒரு டிசைன் இருக்கும். இந்த ஃப்ரண்ட் லோகோவை மறைச்சிட்டோம் அப்படின்னாலே இது வந்து ஒரு லிட்ரலி ஒரு ஃபாரின் காருக்கு ஈக்குவலாக நமக்கு இந்த டிசைன் வந்து தெரியும். இப்போ இந்த வண்டியோட ஹார்ட்டை பற்றி பார்ப்போம். ஒரு சின்ன பானட்டு, அதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரண்ட் இன்ஜின் தான் இதில் கொடுத்துருப்பாங்க. ஒரு two point two litre DiCOR engine, இரநூறு நியூட்டன் மீட்டர் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜின், ஃபோர் சிலிண்டர் இன்ஜின் இதில் கொடுத்துருக்காங்க. நூறு ஹெச்பி பவர் அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணும். நூறு ஹெச்பி அப்படின்னா எழுபத்தி நாலு புள்ளி எட்டு கிலோ வாட் பவர் அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜின் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையாலுமே ஒரு ஒம்பது பேரை வந்து கூட்டிட்டு போகிறதுக்கு ஒரு பக்காவான இன்ஜினாக வந்து இருக்கும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இப்போ பர்ச்சேஸ் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரியில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் டென் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் வந்து ஓட்டியிருக்காங்க இது வரைக்கும். இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு சர்வீஸே வந்து போக போகுது. ஸோ இப்போ வாங்க உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து விங்கர் ப்ளஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மாடல். இதில் வந்து உங்களுக்கு சைடில் ஓப்பன் பண்ணுற மாதிரி டோரும் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஸ்லைடிங் டோரும் இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ பின்னாடி இருக்கவங்கெல்லாம் இந்த ஸ்லைடிங் டோர் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி இருக்கக்கூடிய கோ பேசஞ்சர் வந்து இந்த டோரை வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இந்த கம்ப்ளீட் செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதோட டயர் சைஸை பொறுத்த வரைக்கும் நூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு ஆறு பதினஞ்சு லைட் ட்ரக் டயர். இது அப்படியே விங்கர் ப்ளஸ்ஸு எல்லாமே வந்து சேம் கான்ஃபிகரேஷனில் தான் வரும் டயர் சைஸ் எல்லாமே. அதே மாதிரி பிரேக்கிங் பொறுத்த வரைக்கும் முன்னாடி டிஸ்க்கு, பின்னாடி வந்து ட்ரம்மு, முன்னாடி வந்து மேக்பர்சன் ஸ்ட்ரக்ட் காயில்டு சஸ்பென்ஷனு, பின்னாடி வந்து ஆஸ் யூஸ்வலாக வரக்கூடிய லீஃப் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருப்பாங்க. இதோட வீல் பேஸ் அதிகமாக இருக்கிறதுனாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்ட்னஸ் அப்படின்றது இந்த வண்டியில் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து ஃபுட் ஸ்டெப் வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ வாங்க ஃபஸ்ட்டு பேசஞ்சரோட கம்ஃபர்ட்னஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முன்னாடி வந்து கேபின் எப்படி இருக்குது, டிரைவர் கேபின் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது பேர் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு வண்டியாக தான் இருக்குது. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மற்ற வண்டிகளை கம்பேர் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், இனோவா, எர்டிகா இந்த மாதிரி எந்த வண்டிகளை கம்பேர் பண்ணீங்க அப்படின்னாலும் அதோட அதாவது இப்போ எர்டிகாலாம் வந்து கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இனோவாவுக்கு போனீங்க அப்படின்னா ஓகே, ஆனால் பட்ஜெட் வைஸ் ஜாஸ்தி. ஸோ இந்த ஒம்பது சீட்ரு கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா இதுக்கு காம்படிஷனாக இருக்கக்கூடியது அர்பானியா இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியஸ்ட்டு மாடல் வண்டிகளாக இருக்கும். ஆனால் ஒரு ஒரு பட்ஜெட் வைஸு பட்ஜெட்டில் கம்மியாகவும் அதே மாதிரி ஒரு ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக போகிற மாதிரி ஒரு வண்டியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த விங்கர் வந்து ஒரு நல்ல ஒரு காம்படிஷன் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டிரைவரு, டிரைவர் பக்கத்தில் கோ டிரைவர், இங்கே ஒருத்தர், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது அப்படின்னு சொல்லி ஒரு ஒம்பது பேர் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு வண்டியாக இருக்குது. மொத்தமாக ஒரு ஃபேமிலி ஒரு லாங் ட்ராவல் வந்து போகணும், இல்லைனா வந்து ஒரு டூரிஸ்ட் ஒரு டூரிஸ்ட் வராங்க, ஒரு ஒம்பது பேர் கொண்ட ஒரு குடும்பம், அவங்கள வந்து நம்ம ஒரு லாங் வந்து கூட்டிகிட்டு போகிறோம் அப்படிங்கும்போது இந்த வண்டி பர்ஃபெக்டாக சூட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் இங்கே இருக்கேன், இந்த வண்டி வந்து எந்த அளவுக்கு ரிக்ளைனிங் ஆகுது, இந்த சீட் எந்த அளவுக்கு ரிக்ளைனிங் ஆகுது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நல்ல ஒரு பின்னாடி வந்து ரிக்ளைனிங் அப்படின்றது இந்த சீட்ஸில் வந்து நமக்கு கிடைக்கிது. இதே வந்து இந்த டோரை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பின்னாடி போகணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஹேண்டில் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி சீட்டை வந்து தூக்கிக்க முடியும். அப்புறம் ஈஸியாக வந்து உள்ளே ஏறி போகிற மாதிரி தான் இந்த இன்க்ரெஸ் எக்ரெஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ரோவில் ரெண்டு சீட்டு, லாஸ்ட் ரோவில் பார்த்தீங்கன்னா மூணு சீட் இருக்க மாதிரி இந்த சீட்டோட கான்ஃபிகரேஷன் வந்து இருக்குது. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா மேலே கம்ஃபர்ட்னஸ் அப்படின்றதுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு ரூஃப் மவுண்டட் ஏசி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஆறு அவுட்லெட்டு இந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடியும். ப்ளோவர்ஸ் வந்து ஆறு ப்ளோவர் வந்து வருது. அதே மாதிரி இங்கேயும் வந்து ப்ளோவரோட அவுட்லெட் வந்து இருக்குது. இதெல்லாமே இங்கே உட்காந்துருக்க ரோக்கும் அதே மாதிரி இது வந்து பின்னாடி இருக்கக்கூடிய ரோஸுக்கு வந்து த்ரோ அட்ஜஸ்ட் வந்து பண்ணி வச்சுக்கலாம். லாஸ்ட் ரோக்குனா இந்த இடத்துல ரெண்டு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம் நமக்கு தேவையான மாதிரி. மேலே இது வந்து வண்டி கூட வந்து ஒரு ரூஃப் லைட்டு, அதே மாதிரி ப்ளோவரோட ஸ்பீடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஒரு கண்ட்ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக உள்ளே வந்து இந்த இடத்துல இருக்க லைட்ஸ் எல்லாம் மட்டும் இவங்க ஆல்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து வருது. அதே மாதிரி சைட்லலாம் வந்து க்ரீன் டிண்டட் கிளாஸ் தான் ச இதில் பார்க்கும்போது தெரியும் க்ரீன் டிண்டட் கிளாஸு. அதே மாதிரி கூலிங் உள்ளே நல்லா நிற்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கர்டைன்ஸ் வந்து இவங்க தான் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரயில் போட்டு இந்த இடத்துல கர்டைன்ஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய ரூஃப் மவுண்டட் ஏசி வந்து அடிஷ்னலாக வந்து இவங்க போட்டிருக்காங்க தேவைப்பட்டுச்சு அப்படின்னு. அதாவது லாஸ்ட் ரோவில் இருக்கவங்களுக்கும் நல்லா கூலிங் வரணும் அப்படின்றதுக்காக இது வந்து அடிஷ்னலாக போட்டிருக்கக்கூடிய ஒரு ரூஃப் ஏசி, இது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஃபேன் வந்து போட்டிருக்கிறாங்க, அது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு. உள்ளே வந்து டெம்பரேச்சர் வந்து ஓரளவுக்கு நல்லா மெயின்டைன் ஆகணும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு ப்ரொவிஷனையும் கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி கீழே வந்து ஃப்ளோர் பார்த்திங்க அப்படின்னா நூடுல்ஸ் மேட் வந்து இதில் போட்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு தனியாக ஒரு டஸ்ட்பின் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து உள்ளே இருக்கவங்களுக்கு எது தேவையோ அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சீட்ஸ் லாஸ்ட் ரோ சீட்ஸ் பார்த்திங்கன்னா எப்போ யூஸ்வலாக பின்னாடி தள்ளி தான் இருக்க மாதிரி இருக்கும். அதை வந்து கொஞ்சம் ஃப்ளோர்லேயே முன்னாடி நகர்த்தி வச்சுருக்காங்க. எதுக்குன்னா கொஞ்சம் லக்கேஜ் ஸ்பேஸை வந்து கொண்டு வர்றதுக்காக. இப்போ இந்த வண்டிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லக்கேஜ் ஸ்பேஸ் அப்படின்றதுக்காக இந்த சீட்ஸ் லாஸ்ட் ரோ வந்து முன்னாடி நகர்த்தணும் அப்படின்னா பின்னாடி வந்து ஓரளவுக்கு ஸ்பேஸ் அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம கேரியர் இல்லையில, ஒம்பது பேர் ட்ராவல் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து நம்ம லக்கேஜ் வைக்கிறதுக்காக இதை சீட்டை வந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி வச்சுட்டாங்க. ஸோ வாங்க பின்னாடி டோரை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் காட்டுறேன். ஸோ இப்போ இந்த வண்டியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கேபின், அதை வந்து நம்ம சொல்லலாம். அதாவது ஒன்று புள்ளி ஒம்பது மீட்ரு வந்து அகலம் இருக்கும். அதே மாதிரி நாலு புள்ளி ஒம்பது மீட்ரு நீளம் இருக்குது. ரெண்டு புள்ளி ஒரு மீட்ரு ஹைட் இருக்க மாதிரி இந்த கேபினோட சைஸே வந்து வரும். இது கம்ப்ளீட்டாக ஒரு மோனோகாக் பாடி சேசிஸ் கூட சேர்ந்து ஒரே பாடியாக வந்து பில்ட் பண்ண மாதிரி தான் இது இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான கேபின் அப்படின்றது இந்த வண்டியில் தான் கிடைக்கிது. வேறு ஈவன் வேறு பிராண்டுகளில் நம்ம வந்து ஒரு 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 பேசஞ்சர் செக்மெண்ட் கார் எடுத்தோம் அப்படின்னாலும் கூட, ஒரு செவன் சீட்டர் எயிட் சீட்டர் எடுத்தாலும் கூட இந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் அப்படின்றது நமக்கு உள்ளே கிடைக்கிறது கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து நீங்கள் இன்கேஸ் விங்கர் ப்ளஸ்ஸுக்கு வந்து போகிறீங்க அப்படிங்கும்போது ஒரு அரை மீட்டர் நீளம் ஜாஸ்தியாகவும் அரை மீட்டர் ஹைட்டில் ஜாஸ்தியாகவும் ஹை ரூஃப் அப்படின்ற ஒரு பேரில் அந்த வண்டி வந்து வருது. இப்போ இந்த கேரியர் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க அஜந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட்லேருந்து மும்பையிலேருந்து வாங்கி அடிஷ்னலாக இதுக்கு ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஈவன் லக்கேஜஸ் வந்து நிறையா வைக்கணும் அப்படின்னாலும் கூட மேலே வந்து வச்சுக்க முடியும். இப்போ பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்பேஸ் ஏதாச்சும் நல்ல வேல்யூபிள்ஸ்லாம் வைக்கணும் அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் அப்படின்றது பின்னாடி இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி அப்படின்றது மேலே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல சீட்டை வந்து கொஞ்சம் உள்ள தள்ளி வந்து போட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ரெண்டு அடி உள்ளே தள்ளிட்டாங்க சீட்டை. அதனால் இந்த இடத்துல ஒரு வேல்யூபிளான ஒரு பேக்ஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுக்க முடியும். அதுக்கான ஒரு ஸ்பேஸ் இதில் இருக்குது. சாங்குக்காக ஒரு சப்பு வந்து இந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ அதே மாதிரி இந்த பின்னாடி இருக்கக்கூடிய ரியர் டோரில் ஒரு லுக்குக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் லேடர் வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாமே வந்து வண்டி வாங்கினதுக்கப்புறம் இவங்களாக போட்ட விஷயங்கள் தான். இது வந்து வெறும் லேடர் தான், ஆனால் போட்டதுக்கப்புறம் வண்டியோட லுக்கை பயங்கரமாகவே சேஞ்ச் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வண்டி வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரும்போதே பார்த்தீங்கன்னா பிஎஸ் சிக்ஸ் ஃபேஸ் டூ அப்படின்ற நாம்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால reverse parking sensors, three sixty degree camera, அது போக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டச் ஸ்க்ரீன் ஒன்று போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அடிஷ்னலாக போட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்குது. ஸோ இப்போ வாங்க டிரைவரோட கேபின் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யார் எடுக்கலாம் இந்த வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிஸ்னஸ் ப்ராப்பராக வந்து ஒரு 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 இனோவாக்கு ஈக்குவலாக கம்மியான பட்ஜெட்டில் ஒரு வண்டி வேணும், நல்லா ஸ்பேசியஸான வண்டி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை எடுக்கலாம். இப்போ இந்த பட்ஜெட்டை கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மேக்ஸிகாவோட ப்ரைஸ் அப்படின்றது இப்போ ஏறி இருக்குது. இப்போ வந்து இருபத்தோரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்ராக்சிமேட்டாக இந்த கரண்ட் டைமில், இந்த வீடியோ நான் பண்ணிட்டு இருக்க டைமில் மார்க்கோ போலோவோட காஸ்ட் வந்து போய்கிட்டு இருக்கு. ஆன் ரோட் காஸ்ட்டு எஸ்எம்எல் அப்படிங்கும்போதும் இருபத்தி மூணு லட்சம் ரூபாய், அதுலேருந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபா கிட்ட ஜாஸ்தியாக தான் இருக்குது. இருபத்தி மூணு லட்சம் ரூபா கிட்ட போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பட்ஜெட்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது இதுலேயே விங்கர் ப்ளஸ்ன்னு ஒரு மாடல் இருக்குது பார்த்தீங்களா, ஹை ரூஃப் மாடல். அது வந்து இருபது லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் அப்படின்ற ஒரு பட்ஜெட் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வண்டி இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எடுக்கும்போது ஆல்மோஸ்ட் இருபது லட்சம் ரூபாய்க்கு வந்து எடுத்துருக்கிறாங்க ஆன் ரோடு காஸ்ட்டு. இது வந்து லைஃப் டேக்ஸில் வரக்கூடிய வண்டி இல்லை, ஸோ அதனால் இந்த காஸ்ட் இருபது லட்சம் ரூபாய் அப்படின்ற ஒரு காஸ்ட்டு. ஆனால் இப்போ ஜிஎஸ்டி வந்து குறைஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாடல் இப்போவும் அவைலபிளாக இருக்குது, ஃப்ளாட் ரூஃப் வண்டி. இது வந்து ஒரு பதினெட்டு லட்சம் ரூபா அப்படின்ற ஒரு பட்ஜெட், ரெண்டு லட்சம் ரூபா கம்மிக்கு வந்து இந்த வண்டியை நம்மளால் எடுக்க முடியும். அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் அந்த சீட்ஸு, சீட்டோட கவர்ஸு, அது போக இங்கே இருக்கக்கூடிய டிஸ்பிளேவாக இருக்கட்டும், அதே மாதிரி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா, இதெல்லாம் சேர்த்து ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை தவிர்த்து இந்த வண்டிகளில் இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ், இது வந்து ஃபுல்லி பில்ட் வண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வண்டியை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்படியே கம்ப்ளீட்டாக உங்களால் ஓட்டிக்க முடியும் வண்டியை. அது வந்து இந்த வண்டியில் ஒரு பெரிய அட்வான்டேஜ். நல்லா லைட்டான ஒரு steering wheel, power steering wheel தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிளஸ்டர்லேயே உங்களால் ஃபியூவல் லெவல், டெஃப் லெவல் எல்லாமே இதில் வந்து பார்த்துக்க முடியும். கிளஸ்டர் ஆல்மோஸ்ட் எல்லா வண்டியிலையும் வர மாதிரி சேமாக தான் இதுலேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ரீஜென்ரேஷன் ஆஃப் பண்ணுறதுக்கான சுவிட்சு, ஃபாக் லேம்ப்க்கான சுவிட்ச் இதில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி நார்மலாக கொஞ்சம் லைட்ஸ்க்கான சுவிட்சஸ்லாம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஹாரனுக்கான கண்ட்ரோல் வந்து ரைட் சைடில் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஏசிக்கான கண்ட்ரோல்ஸு, ப்ளோவர் ஒரு ஃபோர் ஸ்பீட் ப்ளோவர் வந்து கொடுத்துருப்பாங்க. கூலிங் டெம்பரேச்சர் கண்ட்ரோலு, அதே மாதிரி ஏசி ஆன் பண்ணுறதுக்கான சுவிட்ச், ரியர் ஏசிக்கு தனியாக சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. Five point two five volt two point four ஆம்ஸில் ஒரு ரெண்டு யூஎஸ்பி போர்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ரூஃபில் இருக்கக்கூடிய லைட்டுக்கு அதே மாதிரி உங்களுக்கு பேட்டரியை வந்து கட் ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கான சுவிட்ச் மேனுவலாக முன்னாடியே வந்து கொடுத்துருக்காங்க. ஹசார்ட் லைட்க்கான சுவிட்ச், அதே மாதிரி செவன் பாயிண்ட் டூ இன்ச்சுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டிஸ்பிளே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு சாங்ஸ்க்காக ஸ்பீக்கர்ஸ் வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து இதில் கிடைக்குது. ஸோ இப்போ இதில் இன்னொரு விஷயத்தை வந்து நான் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஆக்சுவலாக இது வந்து நம்ம இப்போ வாங்கியிருக்கோம் F twenty one four G dual dash cam அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கேமரா ஃப்ளீட் ட்ராக்ல இருந்து நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இதை பற்றியும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக இதை நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதாவது இந்த கேமராவோட பாக்ஸே வந்து நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இது வந்து எதுக்காக இது வாங்கியிருக்கோம் அப்படின்னா, இது வந்து டுவல் சேனல் இருக்குது, இல்லை வந்து சேனல்ஸ் வந்து இன்க்ரீஸ்டாக வேணும் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் இருக்குது. இதுதான் வந்து பாக்ஸ், ஃப்ளீட் ட்ராக்கோட பாக்ஸ். இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஃப்ளீட் ட்ராக் பார்க்க முடியுதா?
ஸோ இதில் இருக்கிறது தான் அந்த கேமரா. இதை வந்து நம்ம வந்து விண்ட்ஷீல்டு ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய விண்ட்ஷீல்டில் வந்து ப்ளேஸ் பண்ணிடுவோம். ப்ளேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து ரெக்கார்ட் ஆகும் கம்ப்ளீட்டாக. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம். இது வந்து ஒரு ரியருக்கு, அதாவது உள்ள காருக்குள்ளே வந்து மாட்டுறோம். இங்கே பின்னாடி வந்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த கிளாஸ். ஸோ இந்த கிளாஸில் வந்து இதை நம்ம ஃபிட் பண்ணோம் அப்படின்னா ரியர் வியூ வந்து ரெக்கார்ட் பண்ணும். ஆனால் இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்கேஸ் கமர்ஷியல் ட்ரக்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது இந்த பின்னாடி இருக்கக்கூடிய கேமரா மட்டும் வேறு கேமராவில் வந்து நமக்கு கிடைக்கும். அது வந்து வாட்டர் ப்ரூஃப் கேமரா. அதை வந்து வெளியவே ஃபிக்ஸ் பண்ணலாம். அந்த வாட்டர் ப்ரூஃப் கேமரா வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த வண்டியிலேயே இருக்குது இன்னொன்று, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு கேமராவும் இதில் வரும். ஸோ அதை வாங்கி ஃபிட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய வியூவும் வந்து ரெக்கார்ட் பண்ண முடியும், பின்னாடி இருக்கக்கூடிய வியூ வியூவும் வந்து ரெக்கார்ட் பண்ண முடியும். இது ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய வியூ பார்த்தீங்கன்னா அல்ட்ரா டூ கே அல்ட்ரா ஹெச்டியில் வந்து ரெக்கார்ட் பண்ணும். அதே மாதிரி ரியர் வியூ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென் எயிட்டி பியில் வந்து ரெக்கார்ட் பண்ணும். டென் எயிட்டி பியோட குவாலிட்டி அப்படின்றது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ வந்து டென் எயிட்டி பியில் தான் நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி இதில் இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இதில் கொடுத்துருக்கூடிய ஒயர்ஸ் எல்லாமே ப்ளக் அண்ட் ப்ளே தான். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியோட வரக்கூடிய ஒயர்ஸ் எதையுமே கட் பண்ண வேண்டியது இருக்காது. அதனால் வந்து வண்டியோட வாரண்டிக்கு இஷ்யூ வந்து வராது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளக் அண்ட் ப்ளே பண்ணுற மாதிரி இந்த ஒயர்ஸ் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இது வந்து ஜஸ்ட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் வண்டி எங்கே எங்கே போகுது அப்படின்றதெல்லாம் ஃபுல்லாக ட்ராக் பண்ணிட்டு இருக்கோம். மொபைல்லே வந்து வியூ எல்லாமே பார்த்துக்க முடியும். ரெக்கார்ட் ஆனதை வந்து மொபைலில் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த கேமராவை வந்து நம்ம இன்றைக்கி வாங்கியிருக்கிறோம். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் கேமரா வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தாராளமாக ஃப்ளீட் ட்ராக்கில் இருக்கக்கூடிய இந்த கேமரா வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது லிட்டர் டீசல் டேங்க்கு ஒரு பதினாறு லிட்டர் டெஃபாயில் டேங்க் அப்படின்றது இதில் கொடுத்துருக்குறாங்க. இப்போது பேசஞ்சர் சேஃப்டிக்காக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்துடும். அதே மாதிரி கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணுறதுக்கு five volt two point four amps U S B ports தான் வந்து இதில் வருது. ஸோ இந்த சைடு ரெண்டு, அந்த சைடு ரெண்டு அப்படின்ற யூஎஸ்பி போர்ட் வந்து இந்த இடத்துலையும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இங்கேயும் பார்க்க முடியும். ஸோ அதனால் பின்னாடி ரோல மூணு பேர் தான், பட் நாலு போர்ட் வந்து இருக்குது. ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்க ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இதிலிருந்து எடுத்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல ஒரு five volt two point four ஆம்ஸுக்கு ஒரு யூஎஸ்பி போர்ட் அப்படின்றதுல கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு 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 கம்ஃபர்ட்டான ஒரு இந்த லெக் ரூம் அப்படின்றது இதில் ஓகேவாக தான் நமக்கு கிடைக்கிது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சீட்டை கொஞ்சம் லைட்டாக முன்னாடி நகர்த்தி இருக்குது. நகர்த்தி இருந்தும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு இது வந்து சும்மா இந்த வாட்டர் can holder மாதிரி இந்த கவர் வர்றதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. பட் வந்து இது கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்க மாதிரி இருக்குது. இப்போ லாஸ்ட் ரோவில் இருக்கக்கூடிய ரிக்ளைனிங் அப்படின்றத நம்ம பார்க்கணுமா? லாஸ்ட் ரோவில் இந்த அளவுக்கு வந்து ஒரு ரிக்ளைனிங் அப்படின்றது நமக்கு கிடைக்கிது. இதுக்கு மேலேயே நமக்கு தேவைப்பட போகுது. கொஞ்சம் லைட்டாக முன்னாடி நகர்த்திருக்காங்க, ஆனாலும் ஒரு நல்ல ஸ்பேசிங் அப்படின்றது இதில் இருக்குது. ஸோ இந்த சீட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா இது வந்து ஒரு ஒரு ரிக்ளைனிங் ஹேண்ட் ரெஸ்ட் வந்து இதில் இருக்கா. அது போக பார்த்தீங்கன்னா அந்த சீட்ஸ் எல்லாமே வந்து ஒரு ப்ளூ கலர் மெட்டீரியலில் வரக்கூடிய ஒரு சீட் கவர்ஸ் தான் கம்பெனியோட வாங்கும்போது நமக்கு வரும். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெதர் ரேப் அப்படின்றது இவங்க தனியாக வண்டியை வாங்கி தனியாக வந்து பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து தான் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. அது எல்லாமே இந்த சீட் கவரு, அது போக முன்னாடி இருக்கக்கூடிய த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா, அந்த டிஸ்பிளே இதெல்லாம் சேர்த்து வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் அப்படின்றத ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த ரூஃப் கேரியர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ரூபாலேருந்து ஆறாயிரம் ரூபா ஸ்பெண்ட் பண்ணி அதை வாங்கியிருக்காங்க. மும்பையிலேருந்து தான் வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த வண்டிக்கு எந்த அளவுக்கு ரீவேல்யூ இருக்குது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து நமக்கு வரும். இது வந்து நார்த் இந்தியாவில் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வண்டி தான் இந்த வண்டியும் சரி, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஹை ரூஃப் வண்டியும் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு வந்து ரீவேல்யூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எப்போ வந்து நிறையா நம்ம வந்து மக்கள் வந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்களோ அதுக்கு வந்து ரீவேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஆனால் வண்டி வந்து குவாலிட்டியாக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் ரீவேல்யூ பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக ரொம்ப நாள் நம்மளால் வச்சுக்க முடியும். அதுதான் வந்து பாயிண்ட்டு. அப்போ இந்த வண்டியோட மைலேஜ் என்ன இருக்கும், இந்த வண்டி எடுத்து நான் ஓட்டுறேன், பிஸ்னஸ்க்கு ஓட்டுறேன் அப்படிங்கும்போது மைலேஜ் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது பத்து பதினொன்று இந்த மூணில் வந்து கிடைக்கும். பத்தரை வரைக்கும் இந்த வண்டியில் கிடைக்குது அப்படின்னு சொல்லி இந்த வண்டியோட ஓனர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முன்னாடி ஆல்ரெடி வந்து வண்டியை ப்ரீமியமாக தான் இருக்குது. அதில் வந்து அடிஷ்னலாக இவங்க பண்ணியிருக்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ஹாரன், எக்ஸ்ட்ரா ஹாரன் போட்டிருக்கிறது, அது போக பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஜெக்டட் எல்இடி லைட்ஸு இதெல்லாம் வந்து கொடுத்துருக்கிறது வண்டியோட லுக்கை வந்து இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக நமக்கு எடுத்துக்காட்டுது. அது போக இங்கே இருக்கக்கூடிய three sixty degree camera, so இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக இவங்க போட்டிருக்காங்க. இன்றைக்கி இந்த வண்டியை நம்ம ரிவ்யூக்கு எடுத்திருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா திருப்பாதம் ட்ராவல்ஸ்லேருந்து இந்த வண்டியை நம்ம எடுத்திருக்கோம், மதுரையிலேருந்து. இப்போ திருப்பாதம் ட்ராவல்ஸ்னுடைய ஓனர் ராஜேஷ்குமார் சார் நம்ம கூட இருக்காங்க. சார் ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, நல்லா இருக்கேன் சார்.
Super sir. Sir இப்போ வந்து மார்க்கெட்டில் நிறையா செவன் சீட்டர் எயிட் சீட்டர்ஸ் இருக்குது. பர்டிகுலராக எதுக்காக இந்த வண்டி மேலே உங்களுக்கு கிரேஸ், இந்த வண்டி எதுக்காக நம்ம எடுத்திருக்கோம்?
ஆக்சுவலி நம்ம ஸ்டைலே வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தான் எப்போயுமே இருப்போம்.
ஓகே
இருந்தாலுமே வந்துட்டு ஒரு இந்த மார்க்கெட்டில் இருக்க சுச்சுவேஷன் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நைன் சீட்டர் வந்து கிடச்சிது. அப்ரோச் பண்ணும்போது வந்துட்டு அந்த அப்ரூவல் வந்து இந்த வண்டி எடுக்க சொன்னாங்க. So I closed my eyes and selected இந்த வண்டியை நான் செலக்ட் பண்ணிட்டேன்.
okay
அதாவது வந்து பிகினிங்கில் இந்த வண்டி எடுத்து நாங்கள் ஓட்டும் போது வந்துட்டு ஏசி இல்லைன்னு சொன்னாங்க. பட் நாங்கள் அதை நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிட்டோம்.
okay ஓகே
ஆனால் பேசஞ்சரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க. யாருக்கும் எந்த டயர்டு இல்லை.
ஓகே
ஈவன் பர்சனலி நானே ரொம்ப இது ட்ரைவ் போயிட்டு வரும்போது அடுத்த இறங்கும் போது எனக்கு டயர்டு இல்லை.
ஓகே.
மேபி அந்த வீல் பேஸ் அந்த ஹைட் இருக்கிறனால இந்த வண்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குது.
இப்போ மைலேஜ் என்னங்க சார் நமக்கு கிடைக்குது இந்த வண்டியில்?
இப்போ இந்த மைலேஜை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு டென் டு தேர்ட்டீன் வரைக்கும் நம்ம டிரைவிங்கை பொறுத்து இருக்குது, எடுக்கலாம்.
ம் ம்
டென் டு தேர்ட்டீன் வரைக்கும் எடுக்கலாம் டீசலில்.
ஓகே ஓகே, அருமையாக சொன்னீங்க சார். நீங்கள் பார்க்குற உங்களுக்கும் வந்து ஏதாச்சும் டூரிசம் ரிலேட்டடாக ஏதாச்சும் டவுட்ஸ் இல்லைனா வந்து ஏதாச்சும் பிளான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக திருப்பாதம் ட்ராவல்ஸை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். சார் ரொம்ப நன்றி, அருமையாக வச்சுருக்கீங்க வண்டியை.
Thank you.
So கூடிய சீக்கிரம் இன்னொரு வண்டி நாங்கள் பார்க்கணும், அதையும் வந்து நாங்கள் ரிவ்யூ பண்ணோம். ரொம்ப நன்றிங்க sir.
கண்டிப்பாக.
Thank you sir, thank you.
Thank you, thank you so much.